வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே, அதில் நிறைய பேர் இருக்கிற ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா குவைத்து. அங்கேருந்து பல சகோதர சகோதரிகள் அடிக்கடி நம்மளுக்கு இன்பாக்ஸ்க்கு வருவாங்க, ப்ரோ இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்கன்னு. இப்போ அவங்க தான் சில விஷயம் கேட்டிருக்காங்க. பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு மாதிரி கரைஞ்சிட்டோங்க. ஏன்னா குவைத்தில் மிகப்பெரிய தீ விபத்து ஒரு கட்டடத்துக்குள்ளே இறந்து போனவங்களும் பெரும்பாலும் இந்தியர்கள். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். உலகம் முழுக்க ஒரு விபத்தை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இதை விபத்துன்னு சொல்லி கூட கடந்து போயிட முடியாதுங்க. அலட்சியத்தால் நடந்த கொலைகள்னு தான் சொல்லணும். உயிரிழந்தவங்கள பெரும்பாலானவங்க நம்ம இந்தியன்ஸ், அதுலேயும் தமிழர்கள் இருக்காங்க, கேரளாவை சேர்ந்த பல பேர் இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட கொடுமை நடந்திருக்கு குவைத்தில். குவைத்தில் இருக்க Mangaf சிட்டியில் ஒரு 6 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, லிட்ரலாக இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் பார்க்குறப்போ ஒரு விஷயம் ஒன்று கனெக்ட் ஆகும். என்ன ப்ரோ, நம்ம ஊர்லலாம் இந்த ஹவுசிங் போர்டை புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்களே, பழைய பேட்டர்ன் இல்லாமல், லிட்ரலாக அதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், இது மாதிரி தான். பொதுவாக இது போல் அப்பார்ட்மெண்ட்ஸில் இங்கே யாரெல்லாம் தங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, பல நாடுகள்லேருந்து புலம்பெயர்ந்து வந்து வேலை செய்கிறதுக்காக வந்திருப்பாங்க பாருங்க குவைத்துக்கு, அவங்களாம் தங்கியிருக்க இடம். ஸோ அவங்க தங்குறதுக்கு இந்த இடம் போதுன்ற மாதிரி தான் அவங்க ஃபுல்லாக டிசைனே பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 196 ஒர்க்கர்ஸ் தங்கிட்டு இருந்திருக்காங்க. முழுக்க முழுக்க வேலை செய்கிறவங்க மட்டும்தான் அவங்களுக்கான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. பெரும்பாலும் அதில் தங்கிட்டு இருந்தவங்களில் மலையாளிகள் அண்ட் தமிழ் மக்கள். அதிகாலை நேரம் என்ன ஆயிருக்கு, நேற்றுக்கு வேலையை முடிச்சுட்டு வந்தவங்க ஷிஃப்ட்டு முடிஞ்சிருக்கோல, அவங்க ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. It means தூங்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிறதுக்காக டைம் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு, ஓகேவா? அடுத்த ஷிஃப்ட்டுக்காக அவங்க முழிக்க ஆரம்பிக்கிற டைமுங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த பில்டிங்கில் ஏதோ ஒரு பர்டிகுலர் ரூமில் அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க கிச்சனில். அது ஒரு கட்டத்தில் அப்படியே இந்த தீயாக பரவி கட்டடம் முழுக்க போயிட்டுருக்கு. கிச்சனில் நடந்த ஒரு விஷயம் எப்படி கட்டடம் முழுக்க பரவச்சுன்னு இப்போ வரைக்கும் அந்த கேள்விக்கு பதிலே கிடைக்கல. விசாரணை மட்டும் தான் போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் கட்டடம் முழுக்க தக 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 தகன்னு எரிய ஆரம்பிக்குது. உள்ளே இருந்தவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. மேக்சிமம் தூக்கத்தில் இருந்தவங்க தான். ஒன்று ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு வந்தவங்க களைப்பில் தூங்கிட்டு இருந்தவங்க, இன்னொன்று ஷிஃப்ட்டு போகிறதுக்காக தூங்கிட்டு இருந்தவங்க. ஓகேவா? இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பல பேரும் உடல் கருகி செத்தே போயிட்டாங்க. அப்பேற்பட்ட கொடுமை அங்கே நடந்திருக்கு. கரும்புகை வேற ஒரு பக்கம் ரொம்ப ஹெவியாக வந்திருக்கு. இந்த காட்சியை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அங்கே இருந்தவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. ஏன்னா சுற்றி கொஞ்சமாச்சும் கிளியராக இருந்தால் தான் அவங்கள யோசிக்கவே முடியும். அவங்க யோசிக்கவே முடியாத அளவுக்கு இப்படி கரும்புகை சூழ்ந்துச்சுன்னா உள்ளே இருந்த நிலமெல்லாம் பரிதாபங்க.
மூச்சு திணறியே பல பேரை உடல்நல கோளாறாக ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சில பேர் செத்தே போயிருக்காங்க. தீயால் ஏற்பட்ட காயங்கள் இருக்குல்ல, அதுக்கு இணையாக இந்த கரும்புகையால் ஏற்பட்ட அந்த மூச்சு திணறல் இருக்குல்ல, இதுலேயே செத்து போயிருக்காங்க சில பேர். இந்த கட்டடம்லாம் இவ்வளோ பேரை தாங்குற அளவுலாம் கிடையாதுங்க. ஏன்னா 196 பேர் வரைக்கும் தங்குறாங்க அப்படின்னா ஒரு 200 பேர்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாச்சும் ஸ்பேஷியஸாக இருக்கணும். எமர்ஜென்சி டைமில் சீக்கிரமாக வெளியேறதுக்கும், இல்லைன்னா அந்த கதவுகள்லாம் பூட்டாமல் இருக்க முடியும் இருக்கணும். ஆனால் இந்த ரெண்டுமே இந்த கட்டடத்துக்குள்ளே கிடையாது. நெருக்கி கட்டணும் ஒரு இடத்துல அப்படின்ற மைண்ட் செட்டில் மட்டும்தான் இந்த கட்டடத்தை கட்டி வச்சிருக்கானுங்க. இதை நானாக குற்றஞ்சாட்டுறேன்னு நினைக்காதீங்க. குவைத் அரசே சொல்லியிருக்க சில விஷயங்களை அதையெல்லாம் மேற்கோளாக வச்சு தான் இந்த குற்றச்சாட்டை நான் இங்கே முன் வச்சுட்டு இருக்கேன். சில பேர் இந்த கட்டடத்தோட மாடியிலிருந்து குதிச்சிருக்காங்க. கீழே எந்த சேஃப்டி மெஷர்மெண்ட்ஸும் கிடையாது. நெருப்பு பட்டு கண்டிப்பாக நம்ம செத்துருவோன்றதுக்காகவே மேலேருந்து கீழே குதிச்சு கை கால் முறிஞ்சா கூட பரவாயில்ல உயிர் பழிச்சிக்கலான்னு சில பேர் குதிச்சிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது மக்களே, 50 பேர் செத்துருக்காங்க இந்த ஒரே விபத்தில். 50 பேர். இதில் 40க்கும் மேற்பட்டவங்க இந்தியன்ஸ். அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்கன்னா பெருசாக என்ன அவங்களால சம்பாதிக்க முடியும்? அதுவும் தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கணும், கடைசி காலத்தில் மனைவிக்கு எதனா சொத்து சேர்த்து வைக்கணும், குழந்தைங்களை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு கிடைக்கிற சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க அங்கே போன மைக்ரேட் ஒர்க்கர்ஸ்லாம் இங்கேருந்து. ஆனால் அவங்களோட உயிருக்கே இப்போ பாதுகாப்பு இல்லைன்றக்கப்ப என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. டிரைவரில் ஆரம்பித்து என்ஜினியர் வரைக்கும் இந்த விபத்தில் உயிரிழந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதில் அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரள மக்கள் உயிரிழந்திருக்காங்க, மைக்ரண்ட்டாக அங்கே போனவங்க. தமிழகம், உத்தரப்பிரதேசம் இதை சேர்ந்தவங்களும் உயிரிழந்திருக்காங்க. அண்ட் தமிழகத்தில் இருந்து போனவங்களை எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போ வெளியாக இருக்க அஃபிஷியல் டேட்டாவே ஒன்று தான். ஆனால் தமிழ்நாடு அரசை சந்தேகிக்கிறது 5 பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வரைக்குமே ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியன்ஸ் மெஜாரிட்டியா இவங்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானிஸ் உள்ளே இறந்து போயிருக்காங்க, பங்களாதேஷிஸ், பிலிப்பினோஸ், நேபாளிஸ், எஜிப்சியன்ஸ்னு இத்தனை பேருங்க இந்த ஒரே விபத்தில் மட்டுமே உயிரிழந்திருக்காங்க. ஒரு உயிர்னு பார்க்காதீங்க, ஒரு குடும்பம்னு பாருங்க. இவங்கெல்லாம் இங்கே வேலை செஞ்சு தான் கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டில் இந்த செய்தியை கேட்டு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க? பல பேரோட உயிர் தூக்கத்திலே பிரிஞ்சிருக்கு. இருக்கிறதே கொடுமையே இதுதான். அதில் நான் முதல்ல சொன்ன நம்பர்ஸ் ஒரு 50 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அதில் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது முழுசாக முடியலங்க. சில பிணங்களை அடையாளமே காண முடியல, அந்த அளவுக்கு செதஞ்சு போயிருக்கு. ஏன்னா நெருப்பில் பேர்ன் ஆகி ஃபுல்லாக இறக்குறாங்கன்னா புரிஞ்சிருக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு முகங்கள் செதஞ்சிருக்கிறதுனாலேயே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அவங்க யார் யாருன்ற தகவல்களை இதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அதுக்கப்புறம் எத்தனை குடும்பங்கள் நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுட்டு ஆட போகிறாங்கன்னு தெரியல. இந்த நேரத்தில் டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குல்ல, இதை செஞ்சு நாம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ட்டு குவைத் அரசு இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்குங்க. அதுக்கான ஏற்பாடே ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒருத்தர் பெட்டில் படுத்துட்டு இருக்காருல்ல, நல்ல வேலையாக உயிர் தப்பிச்சவர், அந்த கட்டடத்துக்குள்ளே இருந்தவர் அந்த சம்பவத்தினப்ப. இவர் மாதிரி சில பேர் உயிர் தப்பிச்சிருக்காங்களே, அவங்களையெல்லாம் நம்ம இந்திய அரசு அதிகாரிகள் நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. அண்ட் மோரோவர் இந்திய தூதரகத்தில் இருக்க அதிகாரிகள் முதற்கொண்டு நேரில் போயிருக்க நலம் விசாரிச்சிருக்காங்க. நம்ம நாட்டோட மத்திய இணையமைச்சரை கூட நம்ம அரசு அங்கே அனுப்பிவிட்டு அங்கே ஃபுல்லாக எல்லாரும் நேரில் போயிட்டு பார்க்க சொல்லியிருக்காங்க. அவரை ஃபுல்லாக அங்கே நம்ம ஆட்களை பார்த்துருக்காரு, பார்த்து நலம் விசாரிச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இந்த செகண்ட் வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் ஐசியூவில் அட்மிட் பண்ணப்பட்டவங்களோட எண்ணிக்கை 35 பேர். இதில் கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கவங்க, அதாவது காப்பாற்றிட்டாங்க, பட் உயிர் பிரிகிற வாய்ப்பு கூட இருக்கிறதா சொல்லப்படுற அந்த கவலைக்கிடமான நிலையில் 7 பேர் இருக்காங்க. ஸோ பலி எண்ணிக்கை உயரக்கூடும்னு தான் அடுத்த அச்சமாக வெளியே வருது. வென்டிலேட்டர் சப்போர்ட்டோடு இருக்கவங்களோட எண்ணிக்கை 5 பேருங்க. இந்த குவைத் தீ விபத்தில் உயிர் பழைச்சவங்களாம் சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் தான் இவர். இவரும் கேரளாவை சேர்ந்தவர் தான். இவர்கிட்ட குவைத்துக்கான இந்திய தூதர் இருக்கார்ல, அவர் நேரில் போய் நலம் விசாரிச்சார். அவர் தரப்புலேருந்து கேட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா, என்னாச்சு, என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு அந்த ஒரு விஷயம்லாம் நடக்கிறப்பன்னு இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ இவர் மிரட்சியோடவே சில விஷயங்களை விவரிச்சாருங்க, என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிறா அப்படி, நாங்கள் மொத்தம் 4 பேருங்க எங்கள் ரூம்மேட்டு. 5வது மாடியில் இருக்க ரூமில் நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு கரும்புகை கிளம்பிச்சு. எங்களுக்கு முதல்ல என்ன நடக்குதுன்னு புரியல. ஏன்னா நெருப்பு நாங்கள் முதல்ல பார்க்கல, கரும்புகையை தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் ஜன்னலை உடனே திறந்து 2 பேர் அதன் வழியாக குதிச்சு எஸ்கேப் ஆகிட்டோம். இன்னும் 2 பேர் பக்கத்தில் இருந்த இன்னொரு ரூமுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தா 4 பேருமே கருகி போயிருப்போன்னு அவர் சொல்லியிருக்காரு. இது தெரியுதாங்க உங்களுக்கு? அந்த கட்டடத்துக்குள்ளே இருக்க இப்போதைய நிலைமை இதுதான். எப்படி டேமேஜாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் கரும்புகை அடிச்ச திட்டு உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்க முடியும். இந்த ஒட்டுமொத்த கட்டடம் முழுக்கவே இதுதான் சினாரியோ. அதுவும் இது ஓரளவு டேமேஜ்னு சொல்லலாம். அப்போ ஃபுல்லாக டேமேஜ் ஆன ஃப்ளோர்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறப்போ ஒரு டிஸ்டர்பிங்காக இருந்துச்சுங்க. அதனால தான் அந்த வீடியோவை காட்டல, இதே உங்களுக்கு காட்டல, பிளர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க. இந்த மாடியிலேருந்து கீழே குதிச்சாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் குதித்த வேகத்துக்கு வாய்த்தாடை உடஞ்சி ஃபுல்லாக அங்கங்கே சிராய்ப்பு ஏற்பட்டு முட்டிக்கால் உடஞ்சி கணுக்கால் உடஞ்சி கை முட்டி உடஞ்சி அப்படி இருந்தாங்க. நல்ல வேளை அங்கே அக்கம் பக்கத்தில் இருந்த மக்கள்லாம் ஓடி வந்து தண்ணீரை பிடிச்சது வந்து இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க கேட்குறாங்க தாகமாக இருக்குது தாகமாக இருக்குது. ஏன்னா என்ன நடக்குதுன்னு தெரில அவங்களுக்கு. மேலேருந்து கீழே விழுந்துன்னு மட்டும் தான் தெரியுது. உயிர் பழைச்சோம், நரக வேதனை அனுபவிச்சாங்க. அந்த பாதையில் போயிட்டு இருந்த வாகனங்கள் எல்லாமே நின்றுச்சு. அதுலேருந்து இறங்கின எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெரிய ஒரு துர் அனர்த்தம் குவைத்தில் நடந்திருக்கா, அதில் மெஜாரிட்டியாக இந்தியன்ஸ் உயிரிழந்திருக்காங்களா. இங்கே நம்ம நாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் அவசர சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டு எல்லா பெரிய தலையில வந்துட்டாங்க. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இருக்கார்ல, அவர் வரைக்குமே இந்த மீட்டுக்கு வந்திருந்தார். அதான் அதில் பெரிய விஷயமே.
மத்திய இணையமைச்சரை நாம குவைத்துக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு இவங்க முடிவெடுத்த கையோடு தான் அவரை குவைத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அவர் இப்போ எல்லாரும் இங்கே மீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த அனர்த்தத்தில் பலியானாங்களே அவங்களோட குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாவை நாம் நிவாரணமாக வழங்குவோன்னு இந்தியன் கவர்மெண்ட் இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் குவைத் மன்னர் அவர் உத்தரவே பிறப்பிச்சிருக்காருங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உலக நாடுகள் எல்லாம் குவைத் மேலே தான் திரும்பும், கோபம் அடைவாங்க. என்னங்க உங்கள் நாட்டில் வேலை செய்ய வந்திருக்கவங்க பசங்க எங்கெங்கேயோ இருந்து, ஆனால் நீங்கள் சேஃப்டி மெஷர்மெண்ட்லாம் சரியாக பண்ணீங்களானே தெரியலையாங்க, பார்த்தீங்களா இல்லையா, விதிமுறைகள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறதுன்னு கவனிச்சிங்களா இல்லையான்னு 1008 விமர்சனங்கள் குவைத் அரசு மேலே இப்போ முன்வைக்கப்பட்டுருக்கு. இந்த நேரத்தில் தார்மீக பொறுப்பேற்று குவைத் மன்னர் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காருன்னா, இதுக்கு யார் காரணமோ இல்லை எந்த நிறுவனம் காரணமோ விதிவிலக்கே கிடையாது, கடுமையான தண்டனை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும், அவங்க யார் என்னன்னு விசாரிச்சு முழுமையாக கண்டுபிடிங்க அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்தியன் எம்பசி இருக்குல்ல குவைத்தில், இவங்க எமர்ஜென்சி ஹெல்ப்லைன் நம்பரையும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது அங்கே இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, கள நிலவரம், இது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பரை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரை நான் சொல்கிறேன், தேவை இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். 96565505246. நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள், இன்னொரு பக்கம் குவைத்தோட அவரோட கவுண்டர் பார்ட்டுங்க, அதாவது ஃபாரின் மினிஸ்டரான அப்துல்லா அலி அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே பேசியிருக்காங்க. பேசினப்ப அவர் சில விஷயங்களை இவருக்கு உறுதி அளிச்சிருக்காராங்க. அவர் என்னென்ன சொல்லியிருக்கா அப்படியா, விசாரணை முழுமையாக நடக்குங்க, எந்த தொய்வும் கிடையாது, இதுக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக விடவே மாட்டோம், மன்னரே சொல்லிட்டாரு, காயம் அடைஞ்சவங்களுக்கு நாங்கள் உரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க, இதை நினச்சலாம் நீங்கள் ஒரி பண்ணவே வேண்டாம், இங்கே வந்து அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு இருக்கப்ப நாங்கள் எங்கள் சிட்டிசனை பார்க்குற மாதிரி தான் பார்ப்போம், ஸோ ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கிறதா இவர் சொல்லியிருக்கிறதா இவர் இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க ஜெய்சங்கர் அவர்கள். ஷேக் ஃபஹத் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குவைத்தோட துணை பிரதமர். அது மட்டும் இல்லை, அந்த நாட்டோட ஆக்டிங் இன்டீரியர் மினிஸ்டரும் இவர் தான். இவர் என்ன சொல்கிறாரு, இந்த கட்டடத்தை கட்டினால அந்த ஓனர் பேராசை பிடிச்சவனா இருக்கான் அவன். ஆக்சுவலாக அவர் டெபுட்டி பிஎம்ஏ சொல்கிற விஷயம், பேராசை பிடிச்சவனா இருக்கான். அதனால தான் கவர்மெண்ட் ஒரு ரூலை கொடுத்துருந்தோம் கூட அந்த ரூலை, அந்த விதியை மதிக்காமல் கட்டடத்தை கட்டி வச்சிருக்கான். இந்த கட்டட தரங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே மீறி கட்டப்பட்டிருக்குங்க, குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் இது கிடையாது. ஸோ இதனால் இந்த கட்டடத்தோட ஓனர், அப்புறம் இந்த கட்டடத்தை யார் காவலாளியாக இருந்தா அவன், இந்த கட்டடத்தின் தொழிலாளர்களை எந்த கம்பெனியில் பணியாற்றிட்டு இருந்தாங்க அந்த கம்பெனியோட ஓனர், இப்படி எல்லாரையும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தீ விபத்துக்குள்ளான இந்த கட்டடத்தோட இந்த இடத்துல பாருங்க, NBTC அப்படின்ற போர்டு தெரியுதா? வேற எதுவும் இல்லை, நம்ம ஊரில் கூட ஒரு பெரிய கட்டடம்லாம் கட்டுறாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பேரை மேலே போடுவாங்க பாருங்க, லிட்டரலாக அதே தான் அங்கே இந்த NBTCன்ற குரூப் தான் இந்த கட்டடத்தை கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க குவைத்தில் பேர் போன ஒரு நிறுவனம் தான், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் மன்னர் வரைக்கும் விஷயம் போயிருக்குன்னா அவரே கொந்தளிச்சிருக்காருன்னா என்ன ஆக போகிறான்னு தெரியல ஒவ்வொருத்தரும்.
இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தது இவங்க. ஆனால் இந்த கட்டடத்தை ஓன் பண்ணியிருப்பாங்களே உரிமையாளர்கள், இதில் ஒருத்தர் இந்தியர். ஸோ இந்த ஓனர் ப்ளஸ் அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க, இவங்க மேலே தான் குவைத் அரசு மொத்தமாக கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்குங்க. இதில் கொடுமை என்ன தெரியுமா? இந்த NBTC கம்பெனிக்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களும் இங்கே தான் தங்கியிருந்தாங்க. உச்சக்கட்ட குடும்பம் இதெல்லாம். ஸோ இந்த தீ பரவனது இருக்குல்ல, கீழே இருந்து ஃபுல்லாக மேல்தளம் வரைக்கும் போயிருக்குமா, இல்லைன்னா வேற எதனா விஷயம் உள்ளே நடந்திருக்குமா? ஒன்று கிச்சனில் தீ பிடிக்குது அப்படின்னா அந்த ரூமில் முடிஞ்சிருக்கணும். பட் ஃபுல் பில்டிங் வரைக்கும் போகுதுன்னா அப்போ சிலிண்டர்ஸ் ஃபுல்லாக கீழே இருந்திருக்கா, இல்லை மேலே எதனா கனெக்ஷன் சார்ந்து வேறு எதனா விஷயம் நடந்திருக்கா? இதையும் தாண்டி இன்னொரு ஸ்பெகுலேஷன், இந்த எலக்ட்ரிசிட்டி இதில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டு இந்த தீ பெருசாக பிடிச்சிருக்குமா? ஏன்னா குடிசை கிடையாதுங்க, ஒரு கட்டடம். இது இந்த அளவுக்கு மலமளம் தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குன்னா இவ்வளோ சந்தேகங்கள் வருது. எல்லா சந்தேகங்களும் விசாரணை முடிவில் மட்டும்தான் கரெக்டாக என்ன நடந்திருக்குன்னு ஒரு பதிலை நம்மளுக்கு கொடுக்கும். வெயிட் பண்ணுவோம். இந்த குவைத் மக்கள் தொகை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டு மொத்தமாகவே ஒரு 42 லட்சம் பேர் தான் இருப்பாங்களே. அமெரிக்காவோட நியூ ஜெர்சி இருக்குல்ல, இதை விட சின்னதுங்க நாம் இந்த அளவில் சொல்கிறதா இருந்தா. ஆனால் உலகத்திலேயே 6வது லார்ஜஸ்ட் நோன் ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்கிறது இந்த குவைத்தில் தான். உங்களுக்கே தெரியுமேங்க, கல்ஃப் அப்படின்னாலும் எதை வச்சு அவங்க மேலே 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 இந்த செழிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. குவைத் மக்கள் தொகை இருக்குல்ல, இதில் 3ல் 2 பங்கு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் தான். நம்ப முடியுதா மக்களே? வெளிநாடுகளிலிருந்து ஒர்க் பண்ண வந்திருப்பாங்களே, அவங்க எண்ணிக்கை எவ்வளோ தூரம் இருக்குது. மைக்ரண்ட் லேபர்ஸை நம்பி தான் குவைத் நாடே இருக்குது. இது அந்த கவர்மெண்ட்டே ஒத்துக்கோன்னு நினைக்கிறேன். இந்த உழைப்பாளிகள் இல்லைன்னா அவங்களால எந்த ப்ராஜெக்டையும் முன்னெடுக்கவே முடியாது. குறிப்பாக கட்டுமான பணிகள்லாம் இருக்குல்ல, அதுக்காக குவைத் அரசு பெரும்பாலும் நம்பியிருக்கிறது, குவைத் நிறுவனங்கள் பெரும்பாலும் நம்பியிருக்கிறது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒர்க்கர்ஸ்லேயே பல பேர் இப்போ இழந்திருக்காங்கன்னா என்னன்னு சொல்கிறதுங்க. இதுக்கப்புறம் இது போல் வேலைக்கு வாப்பான்னு சொல்லி ஆளுங்களை கூப்பிட்டா வர்றதுக்கு பயப்படாமல் என்ன பண்ணுவாங்க? இது என்ன சினாரியோ மாறப்போன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இவர் யாருன்னா, இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவங்க இருக்காங்களே, அதில் ஒரு கேரள நபர் ஒருத்தர் இருக்கார். 33 வயசுங்க அவருக்கு. அவரோட அப்பா கேரளாவில் இருக்க இவரோட வீட்டுக்கே ஊடகங்கள் தேடி போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நியூஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த மனுஷனால் எதுவும் பேசவே முடியல. கண்களில் ஃபுல்லாக கண்ணீரை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இடிஞ்சு போயிட்டு ஒரே இடத்த பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா ஆசாசியாக வளர்த்துருப்பாங்க அந்த பையன். அந்த பையனை எப்பேற்பட்ட விபத்தை காவு வாங்கிட்டு போயிடுச்சுல, அது இந்த அப்பாவால் ஏற்றுக்கவே முடியல. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறது ஒரு அப்பாவோட முகத்தை, அந்த அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்திருப்பாங்களே அவங்களோட குடும்பத்தினர் முகங்களை இப்போ யோசிச்சு பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னு சொல்லிட்டு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். குவைத்தில் லிவிங் கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அதாவது மக்கள் அங்கே வாழ்வதற்கும் வசிப்பதற்குமான ஏற்ற சூழல், இது சரியா இல்லை அப்படின்ட்டு ஹியூமன் ரைட்ஸ் குரூப்ஸ் நிறைய முறை எச்சரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த எச்சரிக்கைகள் எல்லாத்தையும் பொருட்படுத்துனாங்களா இல்லையா? அந்த எச்சரிக்கைகளை காது கொடுத்து கேட்டு இவங்க உரிய ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தாலே இது போல விபத்துகளை தடுத்திருக்கலாம். ப்ரோ, அது ஆக்சிடென்ட் தானே, கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விபத்துன்றது ஏற்படுறது இன்னொரு டைப்பு, ஏற்பட காரணமாக இருக்கிறது. நான் பேசிக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது கேட்டகரியை பற்றி தான். ஆக்சுவலாக இது நான் மட்டும் சொல்கிறதில்ல, கவர்மெண்ட்டே ஏதாவது சொல்லிச்சு, நீங்களே கேட்டிருப்பீங்க. இந்த பில்டிங்க்கு இவ்வளோ பேர் இருக்காங்கனாலே புறா குண்டு மாதிரி தான் கட்ட ஆரம்பிப்பாங்க, காசு காசைப்பட்டு பேராசை காரணமாக. அதுதான் இங்கே இவ்வளோ பேரோட உயிர்களை வாங்கியிருக்குன்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன். உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். உயிரிழந்த எல்லாரோட ஆன்மா சந்தடையிற பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.